அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 15, 16, 17 இந்த 3 நாட்களுக்குரிய நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். பொது பிரிவில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு சட்டம் எப்போது அமலுக்கு வந்தது? ஸோ பொது பிரிவில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு சட்டம் எப்போது அமலுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14/1/2019 இந்த பொது பிரிவில் பொருளாதாரத்தில் பின்தங்கியிருப்போருக்கு 10% இடஒதுக்கீடு சட்டம் வந்து நாடு முழுவதும் அமலுக்கு வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எந்த மாநிலத்தில் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் கொண்டு வந்தாங்க. இது வந்து 124வது அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா அப்படின்னு சொல்லலாம். இந்த மசோதா வந்து மக்களவையில் எப்போ தாக்கல் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8/1/2019 தாக்கல் பண்ணாங்க. மாநிலங்களவையில் எப்போ நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா 9/1/2019. குடியரசுத் தலைவர் வந்து எப்போ ஒப்புதல் அளித்தாங்க அப்படின்னா 12/1/2019 ஒப்புதல் அளித்தாங்க. இரண்டாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஸோ இரண்டாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் நடைபெற உள்ளது. ஜனவரி 23, 24 ஆகிய 2 தினங்கள் வந்து இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு வந்து நடைபெற உள்ளது. இது சம்பந்தமாக தொழில் நிறுவனங்களுக்கு நிர்வாக ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அமைச்சரவை பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 18ஆம் தேதி கூட இருக்குது. தமிழக அமைச்சரவை கூட்டம் வந்து ஜனவரி 18 வந்து கூட இருக்குது. நாட்டில் உள்ள அனைத்து கணினிகளிலும் கண்காணிக்க எத்தனை விசாரணை அமைப்புகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அனுமதி அளித்தது? ஸோ நாட்டில் உள்ள அனைத்து கணினிகளையும் கண்காணிக்க எத்தனை விசாரணை அமைப்புகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அனுமதி அளித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 விசாரணை அமைப்புகளுக்கு. ஸோ 10 விசாரணை அமைப்புகளுக்கு வந்து இந்த மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து கணினிகளில் கண்காணிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டாங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20. ஸோ கரெக்டான டேட் எப்போ அப்படின்னா டிசம்பர் 20 வந்து அனுமதி அளித்தாங்க. ஸோ இது சம்மந்தமாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் வந்து பொதுநல மனு வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கேஸை விசாரித்த உச்சநீதிமன்றம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு வந்து 6 வாரத்துக்குள்ளே இதுக்கு பதில் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. சிறுவாணி வாசகர் மையம் சார்பில் நாஞ்சில் நாடன் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ சிறுவாணி வாசகர் மையம் சார்பில் நாஞ்சில் நாடன் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரவணன், அதாவது ப சரவணன் அப்படிங்கிறவங்களுக்கு நாஞ்சில் நாடன் விருது வந்து கொடுத்துருக்குறாங்க. கோயம்புத்தூர் சிறுவாணி வாசகர் மையம் சார்பில். ஓகேங்களா? இந்த ப சரவணன் அப்படிங்கிறவங்க ஒரு தமிழியல் ஆய்வாளர் அப்படின்னு சொல்லலாம். இந்த விருது வந்து கலை இலக்கியம் இதில் வந்து சிறந்த விளங்குறவர்களுக்கு இந்த விருது வந்து கொடுப்பாங்க. 50,000 ரூபாய் வந்து பரிசும் கொடுப்பாங்க. 2018 வந்து யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவா, ஓவியர் ஜீவாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நாஞ்சில் நாடன் விருது வந்து ப சரவணன் அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. கேர் என்பதன் விரிவாக்கம் என்ன? ஸோ கேர் என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the consortium for academic and research ethics. So இந்த கேர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆராய்ச்சி படிப்புகள் படிப்பாங்க இல்லையா, பல்கலைக்கழகத்தில் யூனிவர்சிட்டியில் வந்து PhD படிப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒன்று தான் இந்த கேர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இது வந்து யார் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா UGC, அதாவது பல்கலைக்கழக மானியக் குழு, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இதுக்கு ஆராய்ச்சி மையம், அதாவது இந்த அமைப்பில் புதிதாக இணைய விரும்புகிறவங்களுக்காக ஆய்வுதல் குறித்து ஒரு ஆராய்ச்சி மையம் வந்து எங்கே அமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனே பிளேஸில் வந்து சாவித்ரிபாய் புலே பல்கலைக்கழகத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்த UGC, university grants commission. தமிழக அரசின் 2018க்கான காமராஜர் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? ஸோ தமிழக அரசின் 2018க்கான காமராஜர் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழ நெடுமாறன். ஸோ பழ நெடுமாறனுக்கு தான் இந்த காமராஜர் விருது வந்து வழங்கப்பட இருக்குது. ஸோ இது போக நிறைய விருது வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த தமிழக அரசோட 2018 விருதுகள் வந்து என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். காமராஜர் விருது வந்து பழ நெடுமாறனுக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. பெரியார் விருது வந்து சி பொன்னையனுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. திருவள்ளுவர் விருது MG Anwar Basha, Ambedkar விருது வந்து சி ராமகுரு, அண்ணா விருது மு ஐயக்கண்ணு, பாரதியார் விருது மா பாரதி சுகுமாரன், பாரதிதாசன் விருது தியாரு, திருவிக்கா விருது வந்து கு கணேசன், கியாபே விஸ்வநாதம் விருது வந்து சூலூர் கலைப்பித்தன். ஸோ இந்த விருதோட சேர்த்து 1 லட்சம் காசோலையும் இதுக்கு வந்து பரிசாக கொடுப்பாங்க. பிலிப் கோட்லர் பிரசிடென்சியல் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ பிலிப் கோட்லர் பிரசிடென்சியல் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்த பிலிப் கோட்லர் பிரசிடென்சியல் விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. ஸோ இது வந்து எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங், அதாவது சந்தைப்படுத்துதல் மற்றும் மேலாண்மை துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு வந்து பாராட்டும் வகையில் இந்த பிலிப் கோட்லர் பிரசிடென்சியல் விருது வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த பிலிப் கோட்லர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவீன கால சந்தைப்படுத்துதல் தந்தை அப்படின்னு சொல்லலாம் இந்த பிலிப் கோட்லர் தான் சொல்லுவாங்க.
யூபிஎஸ்சியின் புதிய உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? ஸோ யூபிஎஸ்சியின் புதிய உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசிஏ ஆனந்த். இது நம்ம ஆல்ரெடி பார்த்த விஷயம்தான். இவர் வந்து திங்கட்கிழமை, அதாவது ஜனவரி 14ஆம் தேதி வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்க. மத்திய நிதித்துறை செயலர் யார்? ஸோ மத்திய நிதித்துறை செயலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜய் நாராயண் ஜா. ஸோ இவங்களுக்கு வந்து பதவிக்காலம் வந்து முடிஞ்சு அவங்களுக்கு ஒரு மாதம் பணி நீட்டிப்பு வந்து அளிச்சிருக்கிறாங்க. இவர் வந்து இவரை பற்றின இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 15வது நிதிக்குழுவின் உறுப்பினர் பொறுப்பை வந்து இவர் வந்து ஏற்க இருக்கிறாங்க. ஸோ மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 15வது நிதிக்குழுவின் உறுப்பினர் பொறுப்பை வந்து ஏற்க இருக்கிறாங்க. இதுக்கு முன்னால் நிதிக்குழுவின் உறுப்பினராக இருந்த சக்தி காந்த தாஸ் தான் ரிசர்வ் வங்கியோட ஆளுநராக நியமிக்கப்பட்டாங்க. கேலோ இந்தியா யூத் போட்டிகள் நடைபெறும் இடம் எது? ஸோ கேலோ இந்தியா யூத் போட்டிகள் நடைபெறும் இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனே. ஸோ புனேல தான் இந்த கேலோ இந்தியா யூத் போட்டிகள் வந்து நடைபெறுகிறது. இதில் பளு தூக்குதல் பிரிவில் வந்து 17 வயது பிரிவில் 81 கிலோ எடை பிரிவில் டி தர்ஷினி அப்படிங்கிற தமிழகத்தைச் சேர்ந்தவங்களும், 102 கிலோ எடை பிரிவில் ருத்ரமாயன் அப்படிங்கிற தமிழகத்தைச் சேர்ந்தவங்களும் வென்றிருக்கிறாங்க. சமீபத்தில் 400வது கோல் அடித்து சாதனை படைத்த கால்பந்து வீரர் யார்? ஸோ சமீபத்தில் 400வது கோல் அடித்து சாதனை படைத்த கால்பந்து வீரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Lionel Messi. So Lionel Messi தான் 400வது கோல் வந்து அடித்து சாதனை படைச்சிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு யார் அடித்தாங்க அப்படின்னா செக் குடியரசு நாட்டை சேர்ந்த ஜோசப் பைகான் அப்படிங்கிறவங்க இந்த 400 கோல் வந்து அடிச்சிருக்கிறாங்க. அடுத்து ஜிம்பி மிக்ரோரி அப்படிங்கிற ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு கால்பந்து வீரர் வந்து இந்த 400 கோலை ரீச் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஸ்டெபான் போபக் அப்படிங்கிற யுகோஸ்லோவியாவோட ஒரு கால்பந்து வீரர் வந்து இந்த 400 கோலை வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 வருடத்துக்கு முன்னால் வந்து இவங்கெல்லாம் 400 கோலை வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் இந்த 400 கோலை ரீச் பண்ண ஒரே ஆள் யார் அப்படின்னா இந்த லயோனல் மெஸ்ஸி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அத்தி வரதர் விழா எங்கு நடைபெற உள்ளது? ஸோ அத்தி வரதர் விழா எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். ஸோ காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோவிலில் இந்த அத்தி வரதர் விழா வந்து ஜூலையில் நடத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த அத்தி வரதர் திருவிழாவோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இந்த திருவிழா வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக 1979 தான் அந்த திருவிழா வந்து நடந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. விரும்பிய சேனலை பார்க்கும் திட்டத்தின் கீழ் 100 சேனல்களுக்கு ட்ராய் எவ்வளவு கட்டணம் நிர்ணயித்துள்ளது? ஸோ விரும்பிய சேனலை பார்க்கும் திட்டத்தின் கீழ் 100 சேனல்களுக்கு ட்ராய் எவ்வளவு கட்டணம் நிர்ணயித்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 153 ரூபாய். அதாவது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 153.40 பைசா வந்து இதுக்கு வந்து நிர்ணயிச்சிருக்காங்க, கட்டணமாக நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த திட்டம் வந்து எப்போ இருந்து அமலுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் வந்து அமலுக்கு வர இருக்குது. இந்த ட்ராய் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது telecom regulatory authority of India அப்படின்னு சொல்லலாம். இது வந்து 1997 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.
காசநோய் பாதிப்பில் தமிழ்நாடு எந்த இடத்தில் உள்ளது? ஸோ காசநோய் பாதிப்பில் தமிழ்நாடு எந்த இடத்தில் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6வது இடத்தில் இந்த காசநோய் பாதிப்பில் தமிழகம் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து உத்தரப்பிரதேசம் வந்து இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 4.09 லட்சம் மக்கள் வந்து இந்த காசநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்தில் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸில் உத்தரப்பிரதேசம், செகண்ட் பிளேஸில் வந்து மகாராஷ்டிரா மாநிலம் வந்து இருக்குது. 2.03 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம தமிழகம் வந்து 6ஆம் இடத்துல இருக்குது. அதாவது 1.03 லட்சம் பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து 2018 கணக்கெடுப்பின் படி. ஓகேங்களா? கும்பமேளா எங்கு நடைபெறுகிறது? ஸோ கும்பமேளா எங்கு நடைபெறுகிறது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜ் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இந்த கும்பமேளா வந்து நடைபெறுகிறது. செவ்வாய்க்கிழமை வந்து இது வந்து தொடங்கியிருக்கு. ஓகேங்களா? இதில் ஒரே நாளில், அதாவது ஃபர்ஸ்ட் இயரில் வந்து சுமார் 1.5 கோடி மக்கள் வந்து புனித நீராடினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட பாதுகாப்பு வசதிக்காக அந்த மாநில அரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4200 கோடி வந்து செலவழிச்சிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு விழாவாக எம்ஜிஆர் பிறந்த நாளை எந்த நாளில் கொண்டாடியது? ஸோ தமிழ்நாடு அரசு விழாவாக எம்ஜிஆர் பிறந்த நாளை எந்த நாளில் கொண்டாடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/1/2019. ஸோ 17/1/2019 தான் இந்த எம்ஜிஆரோட பிறந்தநாள். எம்ஜிஆரோட பிறந்தநாள் அப்படின்னு சொல்ல 102வது பிறந்தநாள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு நாள் அரசு விழாவாக கொண்டாடப்பட்டிருக்குது. ஸோ இதை ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னால் நடந்த ஒரு எக்ஸாமில் ரெட்டைமலை சீனிவாசன் அவங்களோட பிறந்தநாளை அரசு விழாவாக எப்போது கொண்டாடியது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த டேட் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து எம்ஜிஆரோட உருவம் பொறித்த சிறப்பு நாணயத்தை வந்து வெளியிட்டார். 15வது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஸோ 15வது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இந்த 15வது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மாநாடு வந்து நடைபெற இருக்குது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 21 முதல் 23ஆம் தேதி வரை இந்த 15வது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மாநாடு வந்து நடைபெற உள்ளது. இதோட கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய இந்தியாவை உருவாக்குவதில் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்கு அப்படிங்கிறது தான் கருப்பொருள். இந்த மாநாட்டை வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து தொடங்கி வைக்க இருக்கிறாங்க. மின்னணு முறையில் வருமான வரி தாக்கல் செய்வதை மேலும் மேம்படுத்த மத்திய அரசு எந்த நிறுவனத்தை தேர்வு செய்து உள்ளது? ஸோ மின்னணு முறையில் வருமான வரி தாக்கல் செய்வதை மேலும் மேம்படுத்த மத்திய அரசு எந்த நிறுவனத்தை தேர்வு செய்து உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ். ஸோ இந்த இன்ஃபோசிஸ் நிறுவனத்தை தான் மத்திய அரசு இந்த மின்னணு முறையில், அதாவது இ-ஃபைலிங் முறையில் வருமான வரி தாக்கல் செய்து வந்து மேலும் மேம்படுத்துறதுக்காக தேர்வு செஞ்சிருக்கு. இதுக்காக 4242 கோடி வந்து செலவு செய்கிறதா திட்டமிட்டிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க.
2018க்கான அமைதிக்கான காந்தி விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ 2018க்கான அமைதிக்கான காந்தி விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகை சசாகாவா அமைப்பு. ஸோ யோகை சசாகாவா அமைப்புக்கு வந்து 2018க்கான அமைதிக்கான காந்தி விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ கடந்த 2014 வந்து இஸ்ரோக்கு வந்து வழங்கினாங்க. ஸோ கடந்த 2014 இஸ்ரோக்கு வழங்கினாங்க. அடுத்து வந்து எந்த ஒரு அமைப்புக்கும் இந்த அமைதிக்கான காந்தி விருது வந்து வழங்கப்படலை. ஸோ இப்போ தான் இதுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. 2015க்கு வந்து விவேகானந்த கேந்திரம், அதாவது கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்த கேந்திரத்துக்கு வந்து இந்த அமைதிக்கான காந்தி விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. 2016க்கு வந்து ரெண்டு அமைப்புகளுக்கு அறிவிச்சிருக்காங்க. அக்ஷய பாத்திரம் அறக்கட்டளை மற்றும் சுலப் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற ரெண்டு அமைப்புகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. 2017க்கு வந்து ஏகாய் அபியான் அறக்கட்டளைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. 2018க்கு வந்து யோகை சசாகாவா அமைப்புக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த விருது வந்து 1995 முதல் இந்த விருது வந்து வழங்கப்பட்டு வருகிறதா சொல்லியிருக்கிறாங்க. தற்போது இரண்டாவது இளம் செஸ் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்றவர் யார்? ஸோ தற்போது இரண்டாவது இளம் செஸ் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குகேஷ். ஸோ குகேஷ் தான் இப்போ இரண்டாவது இளம் செஸ் கிராண்ட் மாஸ்டர் அப்படிங்கிற பட்டத்தை வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதாவது சென்னையை சேர்ந்த குகேஷ் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னால் வந்து பிரக்ஞானந்தா அப்படிங்கிறவங்க இந்த பட்டத்தை வந்து இரண்டாவது இளம் செஸ் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வந்து வாங்கியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு இளம் செஸ் கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செர்ஜி கார்ஜகின் அப்படிங்கிறவங்க. அதாவது அவங்களுக்கு வயசு வந்து எவ்வளோ அப்படின்னா 12 ஆண்டுகள் 7 மாதங்கள். ஓகேங்களா? இவங்க தான் முதல் இளம் செஸ் கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். 2002லேயே இவங்க வந்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரக்ஞானந்தா வந்து 12 ஆண்டுகள் 10 மாதங்கள். ஓகேங்களா? 12 ஆண்டுகள் 10 மாதங்கள் வாங்கினாங்க. இப்போ அந்த சாதனையை வந்து முறியடிச்சிருக்காங்க இந்த குகேஷ். குகேஷோட வயசு எவ்வளோ அப்படின்னா 12 ஆண்டுகள் 7 மாதங்கள் 17 நாட்கள். ஓகேங்களா? இவங்க வந்து இப்போ ரெண்டாவது பிளேஸ்ல இருக்கிறாங்க. பாயம் செயற்கைக்கோள் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? ஸோ பாயம் செயற்கைக்கோள் எந்த நாட்டிற்கு சொந்தமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரான் நாட்டிற்கு சொந்தமான ஒரு செயற்கைக்கோள் தான் இந்த பாயம் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோள். இந்த செயற்கைக்கோளை இப்போ சமீபத்தில் வந்து அனுப்பினாங்க. ஆனால் இந்த திட்டம் வந்து தோல்வியில் முடிஞ்சிருச்சு. 2019 சர்வதேச அளவில் சிறந்து விளங்கும் பல்கலைக்கழகங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள பல்கலைக்கழகம் எது? ஸோ 2019 சர்வதேச அளவில் சிறந்து விளங்கும் பல்கலைக்கழகங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள பல்கலைக்கழகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்குவா பல்கலைக்கழகம். ஸோ சீனாவில் உள்ள சிங்குவா பல்கலைக்கழகம் தான் ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து பிடிச்சிருக்குது. இதில் நம்ம இந்தியாவை சேர்ந்த 49 பல்கலைக்கழகங்கள் வந்து இடம்பெற்றிருக்குது. மொத்தமாக வந்து ஒரு 450 பல்கலைக்கழகங்கள் வந்து இவங்க வந்து தரவரிசைப்படுத்திருக்கிறாங்க. அதில் நம்ம இந்தியாவை சேர்ந்த 49 பல்கலைக்கழகங்கள் வந்து இடம்பெற்றிருக்குது. இதில் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ், அதாவது பெங்களூரில் இருக்கிற IISc வந்து 14வது இடத்துல வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து IIT Mumbai வந்து 27வது இடத்துல வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த பட்டியலை வந்து யார் வெளியிடுறாங்க அப்படின்னா லண்டனை சேர்ந்த டைம்ஸ் உயர்கல்வி நிறுவனம் வந்து இந்த பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க.
2019 ஜனவரி 15ஆம் தேதி வரை எத்தனை சதவீதம் குடும்பங்களுக்கு மின்சார இணைப்பு கொடுத்து சாதனை படைத்துள்ளது? ஸோ 2019 ஜனவரி 15ஆம் தேதி வரை எத்தனை சதவீதம் குடும்பங்களுக்கு இந்திய மின்சார இணைப்பு கொடுத்து சாதனை படைத்துள்ளது? ஸோ இந்தியா அப்படிங்கிறது சொல்லலை, ஸோ சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் 99.78. ஸோ 99.78% வந்து மின்சார இணைப்பு வந்து நம்ம இந்தியாவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு புதிய சாதனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2019 ஜனவரி 15 வரைக்கும். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 0.22% மட்டும்தான் இருக்குது. ஸோ அதுவும் இந்த மாத இறுதிக்குள்ளே கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. 2017 அக்டோபர் 11லேருந்து 2019 ஜனவரி 15 வரைக்கும் கிட்டத்தட்ட 21.23 கோடி குடும்பங்களுக்கு வந்து மின்சார இணைப்பு கொடுக்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமாக 99.78%, 99.78% வந்து நம்ம இந்தியாவில் கரண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் எத்தனை மாநிலங்கள் வந்து 100% வந்து நிறைவடையலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர், மேகாலயா, ராஜஸ்தான், அசாம் இந்த 4 மாநிலங்கள் மட்டும்தான் 100% வந்து நிறைவடையலை அப்படின்னு சொல்லலாம். மிச்சம் இருக்கிற 25 மாநிலங்களில் 100% குடும்பங்களுக்கு வந்து மின்சார இணைப்பு தரப்பட்டுள்ளதா புள்ளி விவரம் வந்து தெரிவிச்சிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நாட்டின் 100% கிராமங்களுக்கும் மின்சார இணைப்பு வந்து எப்போ கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 28 2018 வந்து இந்த சாதனை வந்து படைச்சிருக்கிறாங்க. எந்த நாட்டில் இருந்து இந்தியா ஆண்டுதோறும் 500 கோடி டாலர்களுக்கு எண்ணெய் மற்றும் 1800 கோடி டாலர்களுக்கு இராணுவ தளவாட பொருட்களை வாங்க முடிவு செய்துள்ளது? ஸோ எந்த நாட்டிலிருந்து இந்தியா ஆண்டுதோறும் 500 கோடி டாலர்களுக்கு எண்ணெய் மற்றும் 1800 கோடி டாலர்களுக்கு இராணுவ தளவாட பொருட்களை வாங்க முடிவு செய்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. காலியா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ காலியா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிஷா. ஸோ ஒடிஷா தான் இந்த காலியா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இந்த காலியாவோட எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Krushak assistance for livelihood and income augmentation அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு விவசாய கடன் கொடுக்குற ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து விவசாய இன்சூரன்ஸ் கொடுக்குற ஒரு திட்டம் சொல்லலாம். நிறைய வந்து இதில் வந்து இருக்குது. சிறு விவசாயிகள், நிலமற்ற விவசாயிகள் இவங்க வந்து இதில் வந்து பயனடைவதாக சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10,180 கோடி வந்து இதுக்காக ஒதுக்கியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 2021 வரைக்கும் இந்த 10,180 கோடி ஒதுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கடன் கொடுப்பாங்க. ஒரு 10,000 அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டும் 12,500 அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டும் கடன் கொடுப்பாங்க. அது போக இன்சூரன்ஸ் 2 லட்சம் வரைக்கும் இன்சூரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர் சாகுபடிக்காக, ஓகேங்களா.
உலகில் முதல் முறையாக மனித உரிமைகளுக்கான தொலைக்காட்சி சேனல் எங்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது? ஸோ உலகில் முதல் முறையாக மனித உரிமைகளுக்கான தொலைக்காட்சி சேனல் எங்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா லண்டன். ஸோ லண்டனில் IOHR சார்பில் இந்த உலகில் முதல் முறையாக மனித உரிமைகளுக்கான தொலைக்காட்சி சேனல் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. IOHR அப்படின்னா என்ன அப்படின்னா International Observatory of Human Rights அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஐசிசியின் புதிய சிஇஓவாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ ஐசிசியின் புதிய சிஇஓவாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனு சௌஹானே. ஸோ மனு சௌஹானே தான் ஐசிசியோட புதிய சிஇஓவாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சுச்சு. Thank you.